அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய மூலம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் குரு பயிற்சி மூலமாக என்ன மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி தனுசு ராசிங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. மேலும் மூலம் நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய தனுசு ராசி கூட தான் பொருந்துவீங்க. அது மட்டும் அல்லாது மூலம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி கேது பகவான் மற்றும் தனுசு ராசி அதிபதி வந்து குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்க வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்து கேது பகவான் இல்லைங்களா? அதனால வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அந்தந்த வார சனிக்கிழமைகள்ல உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா அனைத்துமே உகந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு தனுசு ராசி அதிபதி வந்து நம்மளுடைய குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால இதனால் வரைக்கும் நீங்கள் ஏழரை சனி காலத்தில் அவதிக்குள்ளே இருந்திருந்தீங்க அப்படின்னாலும் இனி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் மிக சாத்தியமாக அமைவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல குரு பயிற்சியாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு சுபருங்க. மேலும் குரு பகவான் வந்து பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ குரு பகவான் வந்து ஒருத்தவங்களுடைய பர்சனல் பட்ஜெட்ல உதாரணத்துக்கு இப்போ உங்க கையில உங்களுடைய பர்சனல் பட்ஜெட் பட்ஜெட் இருக்கு அப்படின்னா நீங்க கையில எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்ல கட்டங்கள் போட்டிருப்பாங்க. அந்த கட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லா அப்படின்ட்டு ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க. லா அப்படின்னா லக்னம் அப்படின்றது அர்த்தங்க. அந்த இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்ல இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல எதுனா ஒரு இடத்துல அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. இந்த இடங்கள் அல்லாது வேற எதனா இடங்கள்ல குரு பகவான் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்களுக்கு அந்த டிலே அப்படின்றது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து உங்களை வந்து ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். நீங்கள் எப்பெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. மேலும் இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எதனா பிரச்சனைகளில் வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு சாத்தியப்படக்கூடிய அற்புதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து மனக்கவலையோடு இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்க இனி வரவிருக்கும் நாட்களில் கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஏன்னா இப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து ரொம்பவே நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்காருங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு பிள்ளைகள் வரம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான காரணத்தினாலையும் மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் இந்த மார்ச் மாதமோ அல்லது ஏப்ரல் மாதத்துலேயே வந்து எக்ஸாம்ஸை வந்து நீங்கள் எதிர்கொள்வீங்க, பப்ளிக் எக்ஸாம்ஸு. அந்த எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய வீட்டில் சொல்லாமல் அவங்களுக்கு தெரியாமல் காதல் பண்ணிட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட நீங்கள் திருமணம் செய்து கொள்வார் சொல்லு திருமணம் செய்து கொள்வதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை வந்து இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. சரிங்களா? இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் இதுக்கு முன்னாடி ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டது அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை விஷயமா நீங்கள் வந்து இமீடியட்டாக ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான குரு பயிற்சியாக உங்களுடைய தந்தைக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வீடு நம்மளுடைய பாக்கியத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்ங்க. ஸோ குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் விழக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து திருமண தடையினால ரொம்பவே பெரிதளவில் அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல வந்து செவ்வாய் தோஷமோ அல்லது இருப்பதற்கு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு இருக்கின்ற தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தரம் வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சிக்கு முன்னாடி உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய சுய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு நல்ல சுய தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற பஞ்சமஸ்தானத்திலேருந்து உங்களுடைய ராசியும் இப்போ இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய தொடர்பு மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் வந்து இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் பயிற்சி அடைய போறாருங்க. இந்த பயிற்சிக்கு அப்புறமா குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. ஆறாவது வீடுன்றது குரு பகவானுக்கு செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது அப்படின்றத ஐதீகங்க. அதனால வந்து நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலும் இருக்கீங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நன் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அங்கே வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக வந்து விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தன் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இந்த மார்ச் அல்லது இப்போ இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு வந்து அப்ரைசல் ரிவ்யூ வந்து நடக்குங்க. அந்த அப்ரைசல் ரிவ்யூவில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அமௌண்ட் வந்து உங்களுக்கு சேலரி ஹைக்கம் கிடைப்பதற்கும், மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஒரு நல்ல ப்ரொமோஷன் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் வரவிருக்கும் இந்த குரு பயிற்சியிலிருந்து உங்களுக்கு காலம் நல்லபடியாக கனிந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி வந்து கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருப்பீங்க. அப்போ வந்து இந்த ஏப்ரல் மாதம் நமக்கு வந்து குருபலம் வந்து போயிடுமா அப்படின்ட்டு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுக்கு குருபலம் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரயஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இதன் காரணமாக உங்கள் வீட்டில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு போயிருந்த சுப காரியங்கள் அனைத்துமே வந்து ஒன்று பின்னாடி ஒன்று லைனாக நடைபெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்திய அதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு விஷயம்தான் வந்து உங்களுடைய திருமண தடைங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஒரு நல்ல வரன் வந்து கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான சாத்தியப்படக்கூடிய நல்ல குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இப்போ இது வந்து பொது பலன்கள் மட்டும்தான் அப்படின்ட்டு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய மூலம் நட்சத்திர நண்பர்கள் நூறு பேர் இருக்கீங்க அப்படின்னா நூறு பேருக்குமே நம்மளால பதிவு வந்து போட முடியாது இல்லைங்களா? அதனால வந்து இது பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி மூலம் நட்சத்திர நண்பர்களே, thank you.